வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வெள்ளத்தினால் அடித்துச் செல்லப்பட்ட பேருந்தில் இருந்த பயணிகள் அறுபத்தொன்பது பேரின் உயிரை காப்பாற்றிய கடையின் கூரை. வழமைக்கு திரும்பியது சேருவில பிரதான வீதி, பயணிப்போருக்கு வெளியான செய்தி. பட்டினியால் வாடிய கால்நடைகளுக்கு போலீசார் உதவிக்கரம், இணையத்தில் வைரலாகும் காணொளி. நாட்டுக்கு வந்துள்ள கனரக வாகனங்கள் அவசரமாக உதவிக்கு அனுப்பப்பட்ட குழு மலையகத்தை நோக்கி பயணிப்பு. இலங்கையை உலுக்கிய புயல், பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பு. பாலத்திலிருந்து குப்பைகளை அகற்றும் பணிகள் தீவிரம். யாழ் தையிட்டி போராட்டத்தில் நேற்று குழப்ப நிலை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் வெள்ளப்பெருக்கின் தாக்கம் தற்போது சீரடைந்து முற்றிலும் வெள்ளத்தில் மூழ்கிய வீடுகளில் இருந்து வெள்ளம் வழிந்தோடி வெளியேறி வரும் நிலையில் வீடுகளுக்கு திரும்பும் மக்கள் பெரும் துயரத்தில் உழலும் காட்சிகள் வெளியாகி வருகிறது. வீடுகளுக்குள் நீர் நிறைந்ததால் வீட்டை தவிர அத்தனை பொருட்களும் சேதமாகியுள்ளன. வடக்கு முதல் தெற்கு வரையில் வசதி படைத்தவர்கள் தொடக்கம் ஏழைகள் வரை அனைவருக்கும் இதே நிலையே ஏற்பட்டுள்ளது. கிழக்கில் பாதிக்கப்பட்ட ரயில் வீதி விரைவில் திருத்தப்பட்டுள்ளது. நாளை மகவ திருகோணமலை வரை முழுமையான ரயில் வீதியில் பயணிக்க முடியும் என்று எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் யாழில் இருந்து சென்ற பேருந்து கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய போது அறுபத்தொன்பது பேர் வீட்டின் கூரை மீது ஏறி அமர்ந்திருந்து தம் உயிரை காப்பாற்றிக் கொண்டனர். தற்போது வெள்ளம் வற்றிய நிலையில் குறித்த கடை தொகுதியின் வீடியோ மற்றும் புகைப்படங்கள் வெளியாகி பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளன. வெள்ளப்பெருக்கின் காரணமாக மூடப்பட்ட சேருவில பிரதான வீதி நீர் முழுமையாக வடிந்துள்ள நிலையில் தற்போது மீண்டும் பொது போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. வாகனங்கள் எவ்வித தடையுமின்றி செல்ல முடியும் என்பதால் பயணிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். எனினும் பிரதான வீதி திறக்கப்பட்டாலும் கந்தலாய் ஊடாக மட்டக்களப்பு சேருநுவர செல்லும் வீதியின் நிலைமை அதிக கவனம் தேவைப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த காபட் வீதியில் வெள்ளம் காரணமாக ஆங்காங்கே சில இடங்களில் சேதங்கள் ஏற்பட்டுள்ளதால் வாகன போக்குவரத்துக்கு சவாலான நிலை காணப்படுகிறது. இதன் காரணமாக இந்த வீதியை உபயோகிக்கின்ற வாகன சாரதிகள் மற்றும் பயணிகள் அனைவரும் விபத்துக்களை தவிர்க்கும் பொருட்டு அதிக கவனத்துடனும் நிதானத்துடனும் பயணிக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட தரப்பினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். சமீபத்திய வெள்ளப்பெருக்கின் காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இயல்பு நிலையை மீட்டெடுக்கும் பணிகள் தீவிரமடைந்துள்ளன. வெள்ளப்பெருக்கின் காரணமாக பாதிக்கப்பட்ட மற்றொரு பகுதியான கந்தலாய் சூரியபுரத்தில் மகாவலி ஆற்று கண்மையில் உள்ள பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் அங்குள்ள கால்நடைகளுக்கு மேய்ச்சல் தரையின்றி பட்டினியாக வாடும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதை கருத்தில் கொண்ட கந்தலாய் போலீசார், சூரியபுர போலீசார் இணைந்து மனிதாபிமான நடவடிக்கையாக பாதிக்கப்பட்ட கால்நடைகளுக்கு தேவையான இலை குடைகளை வெட்டி கொண்டு வந்து வழங்கியுள்ளனர். போலீசாரின் இந்த மனிதாபிமான உதவி கால்நடை உரிமையாளர்கள் மத்தியில் பாராட்டை பெற்றுள்ளது.
ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் நான்காவது அவசர நிவாரணக் குழுவின் விமானம் இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பாதுகாப்புடன் தரையிறங்கியுள்ளது. இதனூடாக இலங்கையில் வெள்ளத்தால் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகளை வலுப்படுத்துவதற்குரிய சிறப்பு வசதிகளுடன் கூடிய மீட்பு வாகனங்கள் மற்றும் மேம்பட்ட உபகரணங்கள் வாகனங்கள் உள்ளிட்ட முக்கிய கருவிகள் கொண்ட பெரிய படை ஒன்று வந்தடைந்துள்ளது. அவற்றுடன் சேர்த்து அபுதாபி சிவில் பாதுகாப்பு படையின் ஐம்பத்து மூன்று திறமையான மீட்பு பணியாளர்கள் மற்றும் தேடல் நாய்களுடன் இலங்கைக்கு வந்தடைந்துள்ளனர். நிலைமை மிக கடுமையாக இருக்கும் இந்த நேரத்தில் உடனடியாக உதவிக்காக இந்த குழு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக நாடு முழுவதும் ஏற்பட்ட அனர்த்தங்களால் சிக்குண்டு உயிரிழந்தோரின் மொத்த எண்ணிக்கை நானூற்று எண்பத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. நாடு முழுவதும் நிலவுகின்ற சீரற்ற வானிலை மற்றும் அனர்த்த நிலைமைகளின் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் விவரங்கள் அடங்கிய அறிக்கையை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் நேற்று இரவு வெளியிட்டது. இந்த அறிக்கையின் பிரகாரம் புள்ளி விவரங்களின் படி அனர்த்தங்களால் உயிரிழந்தோரின் மொத்த எண்ணிக்கை நானூற்று எண்பத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. முன்னூற்றி நாற்பத்தோரு பேர் காணாமற் போயுள்ளனர். இதுவரை கிடைக்கப்பெற்ற தகவல்களின்படி இருபத்தைந்து மாவட்டங்களிலும் ஐந்து லட்சத்து பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பதினெட்டு லட்சத்து நாற்பத்து நான்காயிரத்து ஐம்பத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ள அபாயத்தை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கிங்கங்கையின் குறுக்கே கட்டப்பட்ட பாலங்களில் தண்ணீர் சீராகச் செல்வதை தடுக்கும் வகையில் தேங்கியிருந்த பொருட்களை அகற்றும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி அகலிய, வட்டுவேலிவிட, முல்கடு, அவித்தாவ, தொடங்கொட ஆகிய பாலங்களுக்கு அருகில் காலி, அகலிய மற்றும் குருநாகல் மாணிக்க கங்கை பாலங்களில் சிக்கிய பொருட்களை அகற்றும் நடவடிக்கையை கடற்படை இன்று மேற்கொண்டது. கடும் மழை காரணமாக காலி பிரதேசத்தில் உள்ள கிங்கங்கையின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளதோடு குப்பைகள், மரக்குச்சிகள், மூங்கில் புதர்கள் மற்றும் குப்பை மேடுகள் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டு தேங்கியுள்ளது. பௌர்ணமி தினமான நேற்று யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாரைக்கு எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னெடுத்த போராட்டத்தில் போலீசார் குழப்பம் விளைவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. போராட்டத்துக்காக அமைக்கப்பட்ட கூடாரங்களை போலீசார் அகற்றியுள்ளனர். இதனால் இதன் காரணமாக போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அங்கு பதற்ற நிலையொன்று ஏற்பட்டது. சென்னை விமான நிலையத்தில் வைத்து இலங்கை தொடர்பில் தாம் வெளியிட்ட கருத்துக்காக பயணியொருவர் பகிரங்க மன்னிப்பு கோரியுள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் டிட்வா புயல் அனர்த்தம் காரணமாக இலங்கையில் விமான நிலையங்களில் சிக்குண்ட பயணிகள் சென்னைக்கு திரும்பியிருந்தனர். இதன்போது சென்னை விமான நிலையத்தில் ஊடகங்களிடம் பேசிய பயணியொருவர், இனி இலங்கை பக்கமே போக மாட்டேன், விட்டா போதுமென்று வந்துட்டேன் என்று தெரிவித்த கருத்து சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியிருந்தது. இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பில் தற்போது அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தார். சென்னை விமான நிலையத்தில் ஊடகங்களிடம் பேசிய போது, நான் பொதுவாக பயன்படுத்திய ஸ்ரீலங்கா என்ற வார்த்தைக்காக மனப்பூர்வமாக மன்னிப்பு கோருகிறேன். எங்களை நீண்ட நேரம் காக்க வைத்ததும் எந்த தீர்வும் வழங்காமல் உண்மையான நிலையை தெளிவுபடுத்தாது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மற்றும் விமான நிலைய அதிகாரிகள் மீதான கோபத்தில் நான் அவ்வாறு பேசி இருக்கிறேன் என்றும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் தாம் வீடு திரும்பிய பின்னர் இலங்கையில் ஏற்பட்ட வெள்ள பேரழிவின் உண்மையான சூழ்நிலையை முழுமையாக அறிந்து கொண்டதாக குறிப்பிட்ட அவர், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு என்னுடைய மனம் மிகவும் வருந்துகிறது. இந்நிலையை மாற்றி இலங்கையில் வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்ப பிரார்த்திப்பதாக அவர் தன்னுடைய உருக்கமாக கருத்து பதிவிட்டுள்ளார். இந்திய விமானப்படையின் சி பதினேழு விமானம் கொழும்பில் தரையிறங்கியுள்ளது. விமானத்தில் பெய்லி பாலம் அமைப்பு கருவிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள சாலைகளை மீட்டெடுக்க தேவையான பொருட்கள் வந்தடைந்துள்ளன. மேலும் இந்த விமானத்தில் இருபத்தைந்து பேர் கொண்ட குழு, அதில் பொறியியலாளர்கள், மருத்துவ நிபுணர்கள் மற்றும் ஆதரவு பணியாளர்கள் காணப்படுகின்றனர். அவர்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சாலை அமைப்புகளை மீண்டும் செயல்படுத்துவதற்கும் அவசர மருத்துவ உதவிகளை வழங்குவதற்கும் பணியாற்ற உள்ளனர். குறிப்பாக இலங்கை ஒத்துழைப்பு முயற்சியின் ஒரு பகுதியாகும் என்றும் மற்றும் இலங்கை பேரிடர் பாதிப்புகளால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு உடனடி உதவியை வழங்கும் நோக்கத்தில் இவை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்தில் டிட்வா புயல் காரணமாக மன்னார் மாவட்டம் வரலாறு காணாத பாதிப்பை எதிர்கொண்டுள்ளது. இன்னும் வீடுகளில் தங்கியுள்ளவர்களுக்கு கடற்படை மற்றும் விமானப்படை உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை விநியோகித்து வருகிறது. வடக்கில் மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை சுமார் நாற்பது வருடங்களுக்கு பின்னர் வரலாறு காணாத பாதிப்பை எதிர்கொண்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் மாலை வரை பெறப்பட்ட தகவலின் பிரகாரம் முப்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து இருநூற்று அறுபத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவு ஓரளவு பாதிப்பை எதிர்நோக்கியிருந்தாலும் நானாட்டான், முசலி, மாந்தை கிழக்கு, மாந்தை மேற்கு பிரதேசங்கள் பாரிய பாதிப்பை எதிர்கொண்டுள்ளன. சுமார் எண்ணூற்று இருபத்தி இரண்டு வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதோடு இருபத்தி இரண்டு வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ள நிலையில் நூற்று ஆறு இடைத்தங்கல் முகாம்களில் மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பெரியமடு, கூராய், சீத விநாயகபுரம், இசைமாலை தாழ்வு உள்ளிட்ட பல பகுதிகள் இன்னும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ள நிலையில் கடற்படை மற்றும் ஆகாயப்படையின் உதவியுடன் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பல்லாயிரக்கணக்கான கால்நடைகள் மாயமாகியுள்ளன. வடக்கில் அதிகமான கால்நடைகள் காணப்படும் பிரதேசமான மன்னார் மாவட்டத்தில் சுமார் பதினைந்து கால்நடை இறந்தும் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பல பகுதிகள் இன்னும் நீரில் மூழ்கிய நிலையில் கால்நடை தொடர்பான கணக்கெடுப்பு மேற்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதாகவும் நிலை சீரான பின்னர் முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZTamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.